M S K life clinic foundation, இது வாழ்வியல் மேம்பாட்டு நிறுவனம்.
தூக்கம் வராததுக்கு காரணம் வாழ்க்கை சார்ந்த சிக்கல்கள். கடன் பிரச்சனையாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், உறவு பிரச்சனையாக இருக்கலாம், அலுவலக பிரச்சனையாக இருக்கலாம், அன்பு பிரச்சனையாக இருக்கலாம், காதல் பிரச்சனையாக இருக்கலாம். இப்படி பல்வேறு வாழ்வியல் சார்ந்த பிரச்சனையினால் தூக்கமின்மை ஏற்பட்டால் அதுக்கு எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷன் வந்து வாழ்வியல் சார்ந்த பகுப்பாய்வு செய்து தான் அந்த பிரச்சனைக்கான மூல காரணத்தை கண்டறிந்து மாற்றுவதற்கான உளவியல் வழிகாட்டல் சிகிச்சைகளை கொடுத்து வருகிறது. ஆனால் உடல் ரீதியில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சு, அந்த பாதிப்பு தூக்கமின்மையை உருவாக்குது அப்படின்னா அந்த உடலுக்கான மருந்து சாப்பிட்டா தான் அது சரியாகும். அது விபத்து சார்ந்த வலியாக இருக்கலாம், நோய் சார்ந்த வலியாக இருக்கலாம். ஆனால் ஒருவேளை நோய் சார்ந்த வலியாக இருந்தாலும் சரி அல்லது விபத்து சார்ந்த வலியாக இருந்தாலும் சரி, அதில் ஏற்படக்கூடிய அச்சத்தின் காரணமாக ஏற்படக்கூடிய உணர்ச்சி சார்ந்த நிலைகளுக்கு உளவியல் சார்ந்த வழிகாட்டல் அவசியம். ஆகவே தூக்கமின்மைங்கிறது வந்து ஒரு செயல் அல்ல. ஒன்று வாழ்க்கை சார்ந்தது, இன்னொன்று உடல் சார்ந்த நோயினால் வரக்கூடியது. ஆக இவரண்டை இவை இரண்டையும் வந்து கண்டறிந்து மாற்றுவதுதான் இந்த தூக்கமின்மைக்கான உளவியல் வழிகாட்டல்.
மனசு வந்து அமைதியானா வந்து வரக்கூடியது தூக்கம். இது ஒரு தூக்கம்ங்கிறது என்னன்னா, ஐம்பது வயசு அப்படின்னு வச்சுங்களேன். ஐம்பது வயசுலேருந்து உங்களுக்கு ஏற்பட்டது எல்லாமே வந்து நம்ம மனசுக்குள்ளே வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். இதை சுற்றிக்கிட்டே இருக்கையில் வந்து என்னென்னா, உங்கள் மூளையை வந்து சும்மா விடாது, அது வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எந்த மருந்து சாப்பிட்டாலும் மயக்கத்தில் இருப்பீங்க, ஆனால் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும் ஓடிக்கிட்டே இருக்கும். இதுக்கு வந்து ஸ்லீப் ஆக்டிவேஷன் தெரப்பின்னு வச்சுருக்கோம். நீங்கள் இப்படி அப்படி கண்ணை மூடி ஒரு மயக்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஒரு சின்ன சவுண்ட் கூட விருக்குன்னு ஆயிரும். ஏதாவது ஃபோன் வந்தாங்க கூட, ஏதாவது ஒரு செய்தி வந்தாங்க கூட, யாராவது புது புதுசாக வந்து வீட்டுக்குள்ளே வந்தாங்க கூட கருக்குன்னு இருக்கும். ட்ரூமான்னு சொல்லுவோம், அதிர்ச்சி. இது வந்துடும். இது வந்துருச்சுனாவே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நெஞ்சு படபடப்பு நிற்கிறதுக்கு சில சமயத்தில் மூணு நாள் ஆகும். பட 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 படன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெண்களாக இருந்துச்சுன்னா ஒன்று பாத்ரூம் போகிறதுல சிரமம் இருக்கும், ஒரு மாதிரி வந்து வயிறு அடைச்ச மாதிரி இருக்கும், கேஸ்ட்ரிக் மாதிரி இருக்கும். ஆண்களாக இருந்துச்சுன்னா நெஞ்சை பிடிச்சிக்குவாங்க, இது இருக்கும். ஸோ இதை மாற்றணும் அப்படின்னு சொன்னால் நாங்கள் ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணிக்கிறோம். அனலைஸ் பண்ணிவிட்டு த்ரீ மந்த் வந்து டெய்லி கன்சல்டேஷனில் இருக்கணும். அது மேடம் தான் டீல் பண்ணுவாங்க. ஒவ்வொரு நாளும் உங்கள் மைண்டில் இருக்கிறது எல்லாத்தையும் நாங்கள் வெளியே எடுக்கணும். ஏன்னா நீங்கள் சின்ன வயசில் பாதிச்சிருக்கலாம், நீங்கள் அன்பாக இருந்து ஏமாற்றப்பட்டிருக்கலாம், அல்லது ஏமாற்றப்படுற மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கலாம், பொருளாதாரத்தில் நடந்திருக்கலாம். எதுவே வந்து உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது, உள்ளுக்குள்ளே போய் சிக்கியிருக்கும். அதை வெளியே எடுத்தால் மட்டும்தான் இதில் நீங்கள் வர முடியும். இதனுடைய அடுத்த கட்டம் என்ன ஆகும்னா, உங்களுக்கு வந்து தலை பாரமாக இருக்கும், கழுத்து வலிக்கும் கழுத்து வலிக்கும். அதாவது படுத்தீங்கன்னா வந்து ஆரம்பத்தில் தூங்கிடுவீங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு டப்புன்னு முழிப்பு வந்துடும். அதாவது வந்து நீங்கள் தூங்கிட்டே இருக்கிற மாதிரியே இருக்குமே தவிர, ஆனால் தூங்கின மனசு வந்து அமைதியான வரக்கூடிய தூக்கம். இது அடுத்த கட்டம் மலச்சிக்கல் வரும், மலச்சிக்கல் அதிகமாயிடும். அதுக்கடுத்து ஒரு குறிப்பிட்ட நிலையில வந்து தூக்க வெறின்னு சொல்லுவோம். தூக்கம் வந்து வெறி, தூங்கவும் முடியாது, ஆனால் வந்து பயங்கரமாக இருந்து தூக்க வெறி வரும். தூக்க வெறி வரையில வந்து அவங்கள யாராவது ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா பயங்கரமாக கோபம் வரும். இது ஒரு டைப்பு. இன்னும் ஒரு சிலருக்கு ஏதாவது சொல்லிட்டா அழுக ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ரெண்டு விஷயம் நடக்கும். அப்போ உங்களுக்கு தூக்கம்ங்கிறது நாளடைவில் குறைய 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 என்ன ஆகும்னா உங்களுக்கு அழுத்தம் ஏற்படும், பயம் ஏற்படும், திடுக்கம் ஏற்படும். அதுக்கடுத்து வந்து நம்ம ஏன் வாழணுங்கிற ஒரு ஃபீலிங் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம எதுக்கு உயிரோடு இருந்துக்கிட்டு இப்படி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து நாங்கள் ஒன் பை ஒன்னாக கலைச்சி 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 வெளியே எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு எப்போ தெரியுதோ அதுக்கு முன்னாடி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அது வந்து அந்த சிம்டமாக வந்திருக்கும். நல்லா தான் இருக்கிறவங்க என்ன கவலைன்னு தோணுவாங்க. ஆனால் உங்கள் மனசில் ஏற்பட்ட ஒரு சின்ன ஒரு விஷயமா இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு சயின்டிஸ்ட், அவங்களுக்கு தூக்கமே வரல, குடும்பமே டாக்டர்ஸ். அதுக்கப்புறம் வேற யாரும் சொல்லி தான் எங்கிட்ட வர்றாங்க. அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி ஆச்சரியப்படுவீங்க. த்ரீ இயர்ஸ் பின்னாடி தான் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சோம். மனசுங்கிறது எங்களை பொறுத்தளவு கம்ப்யூட்டர் மாதிரி. அதுக்குள்ள ஒரு வைரஸ் ஒன்று உள்ளே போயிடுச்சுன்னா அது உள்ளுக்குள்ளேயே இருக்கும். அது நம்மளை வந்து செயல்பட விடாது. அதை செயலை வந்து திருத்தி கொண்டு வரதான் எங்களுடைய ஸ்லீப் ஆக்டிவேஷன் தெரப்பின்னு நாங்கள் போட்டிருக்கோம். ஸ்லீப்பிங் பற்றி எங்களுடைய வீடியோஸ் மட்டும் நிறைய இருக்கும். ஒரு பத்து இருபத்தஞ்சு வீடியோக்கு மேலே போட்டிருக்கோம். பெண்களை பொறுத்தளவு வந்து மென்சஸ் ஸ்டாப் ஆயிடும். ஆனால் மென்சஸ் ஸ்டாப் ஆயிரும், மலச்சிக்கல் வந்துடும். மலச்சிக்கல் வந்துருச்சுன்னா அது ஃபைல்ஸ் ப்ராப்ளத்தை கொண்டு வந்துடும். ஒரு சிலருக்கு வந்து ஒரு சின்ன விஷயம் வந்துச்சுன்னா பொரு பொருன்னு ஒரு மணி நேரம்லாம் ஹேப்பன் வரும். ஒரு சிலருக்கு வந்து வயிறு அடைச்ச மாதிரி இருக்கும், நெஞ்சு அடைச்ச மாதிரி இருக்கும், அப்படியே இடைஞ்சலா இருக்கும். நமக்கு வந்து ஒரு எங்கேயுமே வந்து ஒரு கவனமாக வேலை செய்ய முடியாது. இதெல்லாம் அந்த சிம்டம்ஸ்.
ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதிர்வுகள், எதிர்பார்ப்பு வந்து ஃபெயிலியர் ஆகிறது, அல்லது வந்து எதுவுமே சமாளிக்க முடியாமல் எதுவுமே வந்து நம்ம நினைக்கிற மாதிரி நடக்க முடியலைங்கிற பட்சத்தில் வந்து அவர்களுடைய அன்றாட வேலைகள் பாதிக்கப்படும். உதாரணத்துக்கு ஒரு கேஸ் ஹிஸ்ட்ரி என்னன்னு சொன்னால், ஒருத்தர் வந்து ஒன்றரை மாதம் குளிக்கவே இல்லை. ஆனால் அவங்க வந்து ஹைலி ஹைஜீனிக்காக இருப்பாங்க, ஹைலி எஜுகேட்டட். அவங்க ஒரு நாளைக்கு வந்து மேக்கப் மட்டும் ஸ்பெண்ட் பண்ணுறது two thousand rupees makeup spend பண்ணுவாங்க. ஆனால் அவர்கள்ட்ட ஏற்பட்ட ஒரு வாழ்வியல் சார்ந்த அதிர்ச்சி அவங்க குளிக்க முடியாத அளவுக்கு அவங்கள நிலைநிறுத்திடுச்சு.
அந்த அம்மா வந்து ஒன்றரை மாசமா குளிக்கலையா. அந்த அம்மா நம்ம கிளினிக் வந்திருக்குது குழந்தைகளை கூட்டிகிட்டு படிக்கிறதுக்கு. எப்படின்னா குறைஞ்சது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேக்கப் பண்ணும் ஒரு நாளைக்கு. அப்படி பள பள பளன்னு வரும். ஆனால் குளிக்கவே மாட்டேங்குது. அதுக்கப்புறம் அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா எனக்கு கதவை சாத்திட்டா பயமாயிருது, எனக்கு என்னமோ மாதிரி இருக்குன்னு சொல்லுவோம். அவருக்கு நாற்பது வருஷம் இந்த மருந்து சாப்பிட்ருக்காரு. அங்கே போய் பார்த்தா அவருக்கு வந்து சும்மாங்கிற வார்த்தையை சொல்லிட்டு அவ்வளோதான். ஒரு வாரத்துக்கு அவர் டென்ஷன் ஆகிடுவார், எல்லாத்தையும் உடச்சி எடுத்துருவார். பாத்ரூமில் வந்து கதவை தாழ் போடாமல் தான் குளிக்கிறாரு. அதே மாதிரி ரெட்டை பார்த்துட்டான்னு வச்சுங்களேன், அவ்வளோதான், டென்ஷன் ஆகி எல்லாத்தையும் பண்ணிடுவார். நாற்பது வருஷம் மெடிசன் எடுத்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் தான் நாங்கள் போய் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த பிரச்சனை என்னன்னு கண்டுபிடிக்கல. அவருடைய இருபது வயசுல ஏற்பட்ட ஒரு பாதிப்பு. அவர் என்ன சொல்றாரு, நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு தெரியல, ஆனால் இப்போ நான் நல்லா இருக்கேன்.
ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் வந்து வார்த்தை சார்ந்த ஒவ்வாமை, அதாவது வேர்டு அலர்ஜி. அதுக்கடுத்து வந்து சிலருடைய பேரை கேட்டால் கூட அலர்ஜி, சில உறவுகளுடைய பேச்சை கேட்டால் அலர்ஜி. பல நேரங்களில் வந்து அவங்க ஒரு குறிப்பிட்ட கலர், அதாவது வர்ணங்களை பார்த்தா கூட ஒரு அலர்ஜி. இதெல்லாம் வந்து நீங்கள் மறந்து போட்டு உங்கள் வேலையை பார்க்க வேண்டியதானே அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர்களுடைய வேதனை, அந்த வேதனைக்கு பின்னாடி நிறைய வந்து அதாவது டார்க் சைடுன்னு சொல்லக்கூடிய ஒரு இருட்டு பகுதி இருக்கும். அந்த பகுதி யார்ட்டுமே வெளிப்படுத்த மாட்டாங்க. அதோடு அவர்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய உளச்சிக்கல், மலச்சிக்கல், நினைவு சிக்கல், நினைவு சுழற்சியெல்லாம் ஏற்படுத்திகிட்டு இருக்கும். அதை கண்டறிந்து மாற்றுறதுக்கு தான் பேசிக்காக வந்து இந்த நைன்டி டேஸ் தொண்ணூறு நாட்கள் அவர்களோட மைண்டு பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிற விஷயத்தை நாங்கள் கண்டுபிடிச்சோம்.
எப்பவுமே நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, தூக்கம்ங்கிறது வந்து மூளை சார்ந்தது அல்ல, வாழ்க்கை சார்ந்தது. இதுக்கு எந்த பயிற்சி செஞ்சாலும் ஒத்து வராது. இதை வந்து சிக்மண்ட் ஃப்ராய்டு என்ன சொல்றாங்கன்னா, உள பேதிங்கிறாரு. உங்கள் மனசுக்குள்ள இருக்கிறதெல்லாம் வெளியே எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும்.
அறிவே மனம்னு சொல்லுவோம். உங்க அறிவு தான் உங்க மனசை இயக்கும், மனசு தான் உடம்பை இயக்கும். இந்த அறிவு பாதிக்கும் மனசு பாதிக்கும் எங்கெல்லாம் டிஸ்டர்ப் ஆகுதோ உங்க ஹெல்த்தை டேமேஜ் பண்ணிக்கிட்டே வரும். இது நம்ம கடைசி கட்டத்துல ஹெல்த்துக்கு வர்றப்பதான் அப்பவும் நம்மளுக்கு தெரியாம நிறைய இடத்துல மருந்து வாங்கி சாப்பிடுவோம். தொடர்ந்து கை வலிக்குது, கால் வலிக்குது, இல்லை சுகர் அதிகமாயிடுச்சு, ப்ரெஷர் அதிகமாயிடுச்சுன்னு போகிறது தான் உடல் சார்ந்து கடைசி கட்டத்துக்கு வர்றது. அப்போ இது மனசை சரி பண்ணாதான், அந்த அறிவு பாதையில் ஏற்பட்ட பிரச்சனை கண்டுபிடிச்சு மாத்தினாதான் இந்த ஹெல்த்தை பாதிக்காம இருக்கும்.
எந்த ஒரு நிகழ்வு உங்களுக்கு ஏற்பட்டாலும் அது உங்களுடைய ஹார்ட்டை பாதிக்கும். கட கட கடன்னு ஆடும், ஒரு இறுக்கமாக இருக்கும், ஒரு படபடப்பு வரும். அதெல்லாம் நம்ம சரி பண்ணிக்கலாம்.
அடுத்த கேள்வி வந்து நீங்கள் மைக்கிலே கேளுங்க, எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும். சார் என்ன கேள்வி கேட்குறாருன்னா, அவர் வந்து இந்த மாதிரி தூக்கமின்மை மனசுக்குள்ள கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் உடனே வந்து ஊன்னு சொல்லி போட்டு ஆன்னு சொல்லி போட்டு உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு யாரோ ஒருத்தர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்ததாக இவர் சொல்கிறாரு. இப்போ ஒரு பிரச்சனை வந்து உங்களுக்கு அழுத்திட்டு இருக்குது, அந்த பிரச்சனையை ஊன்னு சொல்லிட்டா போயிருமா? இந்த மாதிரி அறிவியல் உளவியல் ரீதியான விஷயங்களை வந்து தெரியாதனால தான் அவங்க மென்மேலும் உளச்சிக்கலுக்கு, வாழ்க்கை சிக்கலுக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறார்கள்.
உங்க மனசுக்குள்ள ஏன் வந்து டிப்ரெஷன் வருது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு, அது வந்து நீங்க தப்பியது அல்லது அதை செய்ய முடியாம விட்டது,
ம். ம். ம்.
ம்.
இப்போ நான் ஒன்றும் இதை இப்படி கேட்குறேன், உங்களுக்கு பண பிரச்சனை வருது, நாளைக்கு கடன்காரன் கேட்பான் ஆ அப்படின்னு சொன்னாலோ அல்லது கையை தூக்குனாலோ அந்த பிரச்சனை சால்வ் ஆயிருமா?
ம். ம்.
சில நண்பர்கள் அல்லது மனிதர்கள் என்ன செய்வாங்கன்னா, நம்மளை வந்து அறிவியல் பக்கம் போக விடாத மாதிரி போகக்கூடாது என்பதற்காகவே பல அறிவியல் யுக்திகளை பயன்படுத்தி நம்மளை வந்து அதே நிலையில் இருக்க வைப்பாங்க. ஆனால் அவங்க வந்து தன்னுடைய பிரச்சனையின் வாழ்க்கையில் ஏற்பட்டாலும் சரி, ஃபேமிலியில் ஏற்பட்டாலும் சரி, குழந்தைகளுக்கு ஏற்பட்டாலும் சரி, தொழில் ஏற்பட்டாலும் சரி, தகுந்த துறை சார்ந்த நிபுணர்கிட்ட ஆலோசனை எடுத்துக்குவாங்க, வழிகாட்டல் எடுத்துக்குவாங்க. ஆனால் மக்கள்கிட்ட அதை வந்து சொல்ல மாட்டாங்க. அவங்க வந்து தன்னை சார்ந்தவர்கள் முன்னேறக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் இன்றைய தினம் அல்ல, என்றைக்குமே இருப்பாங்க. அப்போ நம்மளுடைய வளர்ச்சிக்கான வழிகாட்டலை வந்து அல்லது வளர்ச்சிக்கான ஆலோசனை எடுத்துக்கொள்ளாமல் தள்ளி போடுவது என்பதும் கூட ஒரு வகையில் வந்து ஒரு உளவியல் பாதிப்பு தான். தன்னுடைய வளர்ச்சியை யார் விரும்பவில்லையோ அவர்களும் உள்நோயாளிகள் தான்.
வந்து மனிதரை சிந்திக்கினை பக்கம் விட மாட்டாங்க. ஒரு கார்பரேட் பீப்புள் வந்து இவருடைய அட்வைஸை கேட்க மாட்டான்.
கார்பரேட்னா பெருநிறுவனம் அப்படின்னு அர்த்தம். ஒரு கார்பரேட்டில் உள்ளவங்க வந்து பிஸ்னஸ் ப்ராப்ளம், மார்க்கெட்டிங் ப்ராப்ளம் அல்லது வந்து லேபர் ப்ராப்ளம், இந்த மாதிரி பிரச்சனை வரையில் வந்து ஓ அப்படின்னு சொல்லிட்டா அந்த பிரச்சனை சால்வ் ஆயிருமா? அப்போ சில மனிதர்கள் தங்களை சுற்றி உள்ளவர்கள் அறிவியல் ரீதியாக முன்னேறுவதை விரும்ப மாட்டார்கள். அப்போ இவங்க அவங்க பேச்சை கேட்டுட்டு இவங்களுடைய நோயை பிரச்சனையை அதிகப்படுத்திக்கிறாங்க. அதனால தான் பெருநிறுவனம் அப்படிங்கிற தொழிற்சாலையில் உள்ளவர்கள் அந்த துறை சார்ந்த நிபுணர்களை வைத்து வளர்கிறார்கள். மற்றவர்கள் வந்து பக்கத்தில் அவங்ககிட்ட இவங்ககிட்ட கேட்டு தன்னுடைய நோயை வளர்த்தி கொள்கிறார்கள். அடுத்த கேள்வி வந்து தலைவலி ஏன் வருதுன்னு கேட்குறாங்க. நீங்கள் பதிலை தெரிஞ்சுக்கிட்டு இதுதான் நீங்கள் முடிவு பண்ணிடக்கூடாது. ஒரு பிரச்சனை வந்து ஒரே ஒரு தூண்டல்னால ஒரே ஒரு காரணத்தினால ஏற்படாது. அதுக்கு பல்வகையான காரணங்கள் இருக்கும். அதாவது மார்பிடிட்டின்னு சொல்லுவோம். ஒரு உடல் சார்ந்த வாழ்க்கை சார்ந்த பிரச்சனைகளுக்கு பல்வேறு வகையான இடைஞ்சல்கள், பல்வேறு வகையான சிக்கல்கள் ஒன்றிணைந்தால் ஒரு நோய் உருவாக்கும். சிம்டம்ங்கிறது நோய் அறிகுறி, சிண்ட்ரோம்ங்கிறது நிறைய கலெக்ஷன் ஆஃப் ப்ராப்ளம் அல்லது நிறைய கூட்டு அறிகுறிகள் இருக்கும். இதை வந்து உடனே நீங்கள் கேள்வி பதில் மாதிரி நீங்கள் கேட்கறதுக்கு நாங்கள் பதில் சொல்ல முடியாது. பதில் வேறு, ட்ரீட்மெண்ட் வேறுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
இந்த தலைவலிக்கு ரீசன் வந்து சிந்தனைகளால் வரக்கூடிய தலை தலைவலி தான். ஃபோபியான்னு சொல்லுவோம். ஒரு அதாவது திடீர்னு ஒரு பயம், அந்த பயம் வந்து அப்படி ஃபிக்சேஷன் ஆயிடுச்சு. இப்போ இந்த பயத்தை ஒட்டி நிறைய சிந்தனைகள் வெளியே வரும். நாங்கள் என்ன செய்யணும்னா ஒன்று ஒன்றவா வந்து இடியாப்ப சிக்கல் மாதிரி வெளியே எடுத்துகிட்டே இருக்கணும்.
இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இது வந்து ஒரு ஒரு லெவல் அப்படிங்கிறது வந்து நாங்கள் த்ரீ மந்த்ஸ் சொல்கிறோம். அந்த மூணு மாதங்கிறது ஒரு லெவல். இந்த மாதிரி வந்து ஒரு சிலருக்குலாம் வந்து த்ரீ இயர்ஸில் ஆகும். அந்த டெய்லி வந்து அந்த எங்களுடைய அந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு டைம் கொடுத்துருவாங்க. அதில் வந்து நீங்கள் மேடத்திட்ட அந்த அழுத்தம் வந்து குறையும். இல்லைன்னா நைட்டு வந்து உங்களுக்கு படுக்கிறப்ப வந்து இறுக்கமாக இருக்கும். உள்ளுக்குள்ளே வந்து ஒரு பலூன் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஊதி போட்டோம்னா எப்படி அங்கிட்டு இங்கிட்டு அழ அந்த முடிச்சு போடாமல் விட்டீங்கன்னா என்ன ஆயிரும், பிசுக்குன்னு வெளியே. அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து அந்த காற்றடைத்த பை மாதிரி.
இதயம் வந்து உப்புன்னு உப்பன மாதிரி ஆயிரும். சிலருக்கு வயிறு உப்பன மாதிரி ஆயிரும். ஒரு சிலருக்கு வந்து தலைக்குள்ளே என்னமோ ஓடிட்டு இருக்கும். ஒரு சிலருக்கு உச்சியில் வந்து ஒரு பயங்கரமான ஒரு சவுண்டு கேட்போம், இல்லை கரகரன்னு சவுண்டு கேட்போம். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குள்ள சொல்ல முடியாத, சொல்ல தெரியாத அல்லது சொல்ல விரும்பாத மறைக்கப்பட்ட பல்வேறு உணர்வுகள் வந்து அவங்கள தூண்டிக்கிட்டே இருக்கும். அவங்க அந்த தூண்டலுக்கான காரணத்தை மறந்துருப்பாங்க, ஆனால் அது செயல்பட்டு கொண்டு இருக்கும். ஒரு புண்ணாயிருச்சு, காயம் வந்து ஆயிடுச்சு, ஆனால் தழும்பு இருக்கும். அதே மாதிரி தான் இந்த வாழ்வியல் சார்ந்த தழும்புகள் அவங்க மனசில் வந்து இருந்துட்டே இருக்கும், ஸ்கேர்னு சொல்லக்கூடியது.
இது வந்து சைக்கோ தெரப்பின்னு சொல்லுவோம், உளவியல் சிகிச்சை. அதை எடுக்க எடுக்க உங்களுக்கே அது குறையும். அப்புறம் உங்களுக்கு நிறைய வந்து குபு குபுன்னு எண்ணமாக கொட்டும். ஃபோன் வரல, டிவி வருது, அது வருது, இது வருது, இப்படின்னு வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு வந்து அந்த ட்ரூமான்னு சொல்லுவோம். இது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ஒன்ஸ் மனசுக்குள்ளே வந்துருச்சுன்னா இதை ஒட்டி ஆயிரக்கணக்கான எண்ணங்கள், அந்த எண்ணங்களை வந்து நாங்கள் என்ன செய்யணும்னா அதை தடுக்க முடியாது. டிச்சை க்ளீன் பண்ணுற மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது பண்ணி பண்ணி வந்து உங்களுக்குள்ளே தொடர்ந்து எப்படின்னா, நேற்று விஷயத்தை எங்கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருப்பீங்க, அதே சிந்தனை இருக்கும். நீங்கள் நேற்று தானே இதை வந்து மேடத்திட்ட சொன்னோம், மேடம் அதுக்கு இன்னொன்று சொன்னாங்களே வருதான்னு நீங்கள் சொல்லக்கூடாது. இந்த நோய்ங்கிறதே கிடையாது, மனசுக்கு நோயே கிடையாது. ஒரு நாளைக்கு வந்து எழுபதாயிரம் சிந்தனைகள் ஓடும். இந்த மாதிரி பாதிச்சா எழுபதாயிரம். அந்த எழுபதாயிரத்தில் வந்து மேஜரான விஷயங்களை நாங்கள் வெளியே எடுத்து வெளியே எடுக்கல, மற்றதெல்லாம் குறைஞ்சிடும். இன்னைக்கு வரக்கூடிய நோயெல்லாம் வந்து திங்கிங் டிசார்டர்னு சொல்லுவோம். அதுக்கு தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, நாங்கள் வந்து திங்கிங் டயாலிசிஸ்னு வச்சிருக்கோம் ட்ரீட்மெண்ட். பிளட்டை வந்து டயாலிசிஸ் பண்ணுறோம். அதே மாதிரி உங்களுடைய மைண்டை வந்து டயாலிஸ் டயாலிசிஸ் பண்ணுறதுக்கு வந்து திங்கிங் டயாலிசிஸ்னு வச்சுருக்கோம். அதாவது உங்கள் மனசுலேருந்து ஒரு எண்ணம் வருது, அது பயத்தை ஏற்படுத்துனா அது தாட் டயாலிசிஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு எண்ணம் வந்துருச்சு, அதை பிடிச்சிக்கிட்டு அதை பற்றி நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. எண்ணம் வரும், அதை பிடிச்சிக்கிட்டு அதுக்குள்ளேயே போயிட்டு இருப்பீங்க. அதுக்கு பேர் திங்கிங் டயாலிசிஸ்ன்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு விஷயத்தை நாங்கள் மாற்றி மாற்றி செய்யல தான் தலைவலி குறையிறதுக்கு வாய்ப்பு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவருக்கு உங்களுக்கு வந்து தூண்டலின் காரணமாக தான்.
கவர்மெண்ட் ஆஃபீஸர் சார், அவங்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை தான். ஆனால் இருபது வருஷம் மருந்து சாப்பிட்டாங்க. என்னன்னா அண்ணன் தப்பாக நினைப்பாருங்கிறது தான். அந்த ஒரு பிரச்சனை இவங்க கல்யாணமானப்ப ஸ்டார்ட் ஆனது. அது சின்ன சின்னதாக வளர்ந்து வந்து வந்து அது எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆயிடுச்சு.
இதுக்கு இருபது வருஷம் டேப்லெட் எடுத்துட்டு எங்ககிட்ட வர்றப்ப அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு வீட்டில் இருந்தப்ப எங்ககிட்ட வர்றாங்க. அப்புறம் அதை மாத்துறதுக்கு எங்களுக்கு ஒரு எண்ணம் ஒரு சிந்தனை தான். அது பல ஆயிரம் தடவை ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. வருஷம் ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. ஒரே வார்த்தை தான் அவங்க திரும்ப சொல்லுவாங்க, எனக்கு பதட்டம் இருக்குது, பயம் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு தடவை பதட்டம் ஒவ்வொரு தடவை பயத்துக்கு வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அது ஒன்று டெலீட் பண்ணுறப்ப அதே பதட்டம் பயம் வரும், அதுக்கு வேறு காரணம் இருக்கும். இப்படி டெய்லி அந்த கன்சல்டிங் கொடுத்து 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 தான் அவங்க வெளியில் கொண்டு வந்தாங்க.
நினைவு சுழற்சி, சிந்தனை சுழற்சி, அதே மாதிரி அதிர்ச்சியினுடைய சுழற்சி, இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷன் உலகிலேயே முதல் முதலாக வாழ்க்கைக்குன்னு கிளினிக் ஸ்டார்ட் பண்ணது நாங்கள் தான். அதாவது வாழ்க்கைங்கிறது எம்எஸ்கே மைண்ட் செட் நாலேஜ் உளவியல் கோட்பாட்டுப்படி கல்வி, பொருளாதாரம், சமூக அந்தஸ்து அல்லது சமூக வளர்ச்சி, அதுக்கடுத்து உளவியல் சார்ந்த உடல் ஆரோக்கியம், இவற்றை உருவாக்குறதுக்கு தான் நாங்கள் மைண்ட் செட் நாலேஜ் என்ற கோட்பாடின் அடிப்படையில் எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷன் செயல்பட்டு கொண்டு வருகிறது. நண்பர்களே, இது விளம்பரம் அல்ல, விழிப்புணர்வு. இன்றைய சூழ்நிலையில் வந்து அதிகமாக பாதிக்கப்படுறது இந்த டிஜிட்டல் டிசீஸ் அப்படிங்கிறதான். அதாவது சமூக வலைத்தளங்களின் மூலமாக தவறான கருத்துக்களை இவர்கள் சரியானது என்று ஏற்றுக்கொண்டு அல்லது சரியான கருத்துக்களை தவறென்று ஏற்றுக்கொண்டு அதில் உளச்சிக்கலில் பாதிக்கப்படுகிறார்கள். ஒரு கேள்வி வேறு, பதில் வேறு, அதுக்குண்டான உளவியல் சார்ந்த சிகிச்சை தெரப்பி என்பது வேறு.
M S K life clinic foundation இது வாழ்வியல் மேம்பாட்டு நிறுவனம்.